வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் முதலீடு செய்வதற்கு சுதந்திரம் வேண்டும், சீன ஜனாதிபதி வலியுறுத்து. மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரி மீது துப்பாக்கிச்சூடு, ஒருவர் வைத்தியசாலையில். புத்தாண்டு காலத்தில் இடம்பெறும் மோசடிகள், இலங்கை மக்களுக்கு கடும் எச்சரிக்கை. வெகுவாக குறையும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம், குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். இலங்கை ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற உயர் அதிகாரிகள். முட்டை விலை அதிகரித்தால் மீண்டும் இறக்குமதி, வர்த்தக அமைச்சர் எச்சரிக்கை. சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்கள் பெரும் அவதி, நீண்ட வரிசையில் பயணிகள். நீண்ட நாட்களின் பின்னர் மன்னாரில் கனமழை. சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
சீன நிறுவனங்கள் இலங்கையில் முதலீடு செய்வதற்கு நியாயமான மற்றும் வெளிப்படையான சூழலின் அவசியத்தை சீன ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுடன் அண்மையில் நடத்திய சந்திப்பின் போது சீன ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தமது நாடு முடிவுகளை எடுக்கும் போது தேவையில்லாமல் மற்ற நாடுகளால் இலங்கையின் முடிவுகள் குறித்து கவனம் செலுத்தப்படுவது தொடர்பில் சீனா மகிழ்ச்சி அடையவில்லை என்றவாறான நிலைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. எனினும் சீன ஜனாதிபதி தனது கருத்துக்களில் எந்தவொரு மூன்றாவது நாட்டின் பெயரையும் குறிப்பிடவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜெர்மனியிலிருந்து ஆராய்ச்சி கப்பலை நாட்டுக்குள் அனுமதித்த போதும் தமது ஆராய்ச்சி கப்பல்களை இலங்கை அனுமதிக்காமை குறித்து சீன பிரதமர் லீ ஹியாங் கவலை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜெர்மன் கப்பலை எரிபொருள் நிரப்புவதற்கு மட்டும் இலங்கை அனுமதித்துள்ளதாக பிரதமர் குணவர்த்தன பதிலளித்துள்ளார். சட்டத்தின் பிரகாரம் மீள் நிரப்புதல் போன்ற கோரிக்கைகளை இலங்கை நிராகரிக்க முடியாது என்று சீன ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
மாத்தறை கனங்கே பகுதியில் மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரியொன்றின் மீது போலீசாரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது.
இந்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கனங்கே ரஜமகா விகாரைக்கு அருகில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் பசுமாடு ஒன்றை ஏற்றிச் சென்ற லொரியினை சோதனைக்காக நிறுத்துமாறு உத்தரவிட்டுள்ளனர். இருப்பினும் உத்தரவை மீறி சென்றுள்ள லொரியை குறிவைத்து போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதன்போது லொரியிலிருந்த மூவரில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளனர். சந்தேக நபர் சிகிச்சைக்காக கராப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு சந்தையில் புத்தாண்டு தள்ளுபடிகள் மூலம் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது மிகவும் அவதானமாக இருக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை கேட்டுக்கொண்டுள்ளது.
இந்த நாட்களில் ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை கொள்வனவு செய்வதில் நுகர்வோர் அதிகம் ஆர்வம் காட்டுவதால் தள்ளுபடிகள் மூலம் பொருட்களை கொள்வனவு செய்கின்ற போது கவனம் செலுத்த வேண்டும் என்று நுகர்வோர் அதிகார சபையின் விசேட சோதனை மற்றும் விசாரணைகளின் பணிப்பாளர் சஞ்சய் வீரசிங்க தெரிவித்தார். பண்டிகை காலங்களில் தள்ளுபடி பொருட்களில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், விலையிலுள்ள வேறுபாட்டை கருத்தில் கொண்டு தள்ளுபடி செய்யப்பட்ட பொருட்களின் தரம் குறித்தும் சிந்திக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். கொள்வனவு செய்யப்படுகின்ற எந்தவொரு பொருளுக்கும் பிரச்சினை ஏற்பட்டால் ஆதாரங்களுடன் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு எழுத்துப்பூர்வமாக முறைப்பாடு செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை புத்தாண்டின் போது விற்பனை செய்யப்படுகின்ற இனிப்பு வகைகளை கொள்வனவு செய்கின்ற போது மிகவும் அவதானமாக இருக்குமாறு சுகாதார அமைச்சு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. சிலர் இனிப்பு வகைகளை தரமற்ற முறையில் தயாரித்து விற்பனை செய்து வருவதாக சுகாதார அமைச்சின் சுற்றாடல், சுகாதாரம், தொழிற்சார் சுகாதாரம் மற்றும் உணவு சுகாதார பிரதி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் திலக் ஸ்ரீவர்த்தன தெரிவித்துள்ளார். காலாவதி திகதி அல்லது உள்ளடக்கம் குறித்து உரிய முறையில் குறிப்பிடாமல் உணவு விற்பனை செய்வதால் நோய் அபாயம் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த பண்டிகை காலத்தில் தேவையற்ற இனிப்புகள் விற்பனை செய்யப்படுமாயின் அந்த பகுதி பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்க முடியும் என்றும், இல்லையெனில் சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவுக்கு 0112112718 என்ற இலக்கத்திற்கு அழைப்பு விடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இவ்வாறான முறைப்பாடுகள் தொடர்பில் அவசர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சுகாதார அமைச்சின் உணவு பாதுகாப்பு பிரிவின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவிலிருந்து தேவையான விதிமுறைகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அதன் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் போலி நாணயத்தாள்களின் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் பணத்தை கையாள்வதில் கவனமாக இருக்குமாறும் போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் போலி நாணயத்தாள்களை மாற்றுவதற்கு நபர்கள் வரலாம் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். மேலும் பண பரிவர்த்தனை செய்கின்ற போது பணத்தாளில் மாற்றம் இருந்தால் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாட்டில் தற்போது நிலவும் வெப்பநிலையுடன் கூடிய வானிலை காரணமாக பல்வேறு நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளது.
மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கடுமையான வெப்பமான வானிலை காரணமாக நீர்த்தேக்க பகுதிகளில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. குறிப்பாக மௌசாகலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட சுமார் 40 அடி குறைந்துள்ளது. தொடர்ந்தும் வறட்சியான காலம் தொடரும் பட்சத்தில் மலையக பகுதிகளில் பாரிய அளவில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயமும் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை ஆயுதப்படையின் 197 அதிகாரிகள் உட்பட சுமார் 8000 பேர் இராணுவ சேவையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
அதன்படி மார்ச் மாதத்தில் மட்டும் ஆயுதப்படைகளின் 9 அதிகாரிகளுடன் 442 பேர் ஆயுதப்படையை விட்டு வெளியேறியுள்ளார்கள். மேலும் கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் ராணுவ சேவையை விட்டு வெளியேறியவர்களில் 137 ராணுவ அதிகாரிகள், 18 கடற்படை அதிகாரிகள் மற்றும் 19 விமானப்படை அதிகாரிகள் ராணுவ சேவையை விட்டு வெளியேறியுள்ளார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் பொருளாதார பிரச்சினைகள் மற்றும் நிர்வாக பிரச்சினைகள் காரணமாக ராணுவத்தை விட்டு விலகியுள்ளமை தெரிய வந்துள்ளது.
அரசாங்கத்தினால் 10 கிலோகிராம் வீதம் 30 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த அரிசியை புத்தாண்டுக்கு முன்பாக வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை ஒன்றினை வழங்கியுள்ளார். இதனை இம்மாதம் 21ஆம் தேதி மற்றும் மே மாதத்தில் வழங்குவதற்கு அரசாங்கத்தால் திட்டமிடப்பட்டிருந்ததாகவும், எவ்வாறாயினும் புத்தாண்டுக்கு முன்னர் விநியோகிக்கக்கூடிய அனைத்து பிரதேசங்களிலும் அரிசி விநியோகிக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
முட்டையின் விலை அதிகரிக்கப்பட்டால் மீண்டும் இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்யவுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஆனால் கடந்த சில நாட்களாக சற்று விலை குறைந்து வந்த உள்ளூர் முட்டை விலை தற்போது 50 ரூபாவாக அதிகரித்துள்ளது. பண்டிகை காலத்தில் தேவை அதிகரித்துள்ளதால் முட்டையின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கிளிநொச்சியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக குறைவடைந்துள்ளதால் தாங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
அத்துடன் வியாபாரிகள் 60 ரூபாய் தொடக்கம் 80 ரூபாய் வரையிலான விலைக்கே மரக்கறிகளை கொள்வனவு செய்வதாக விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் தற்போது ஒரு கிலோ கத்தரிக்காய் 150 ரூபாய் வரையிலும், பயிற்றங்காய் 100 ரூபாய் வரையிலும், பூசணி 100 ரூபாய் வரையிலும், ஏனைய மரக்கறி வகைகள் 150 ரூபாய் தொடக்கம் 200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. இதன் காரணமாக தோட்ட செய்கையாளர்களிடமிருந்து வியாபாரிகள் 60 ரூபாய் தொடக்கம் 80 ரூபாய் வரையிலான விலைக்கே மரக்கறிகளை கொள்வனவு செய்வதன் காரணமாக தோட்ட செய்கையில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். காய்கறிகளின் விலையில் மாற்றம் ஏற்பட்டிருந்த போதிலும் கிருமி நாசினிகள், நாளாந்த கூலி, பசலை உள்ளிட்டவற்றில் எவ்வித மாற்றங்களும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கின்றனர். இதேவேளை விவசாய பொருட்களின் விலை, வறட்சி உள்ளிட்ட சவால்களுக்கு முகங்கொடுத்து விவசாயத்தில் ஈடுபட்டு வரும் எமக்கு செய்கைக்கு ஏற்ற விலை கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
மியன்மாரில் பயங்கரவாதிகளின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்ட 8 இலங்கையர்களும் தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதுவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
எதிர்வரும் சில தினங்களில் அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக மியன்மாருக்கான இலங்கை தூதுவர் ஜனக பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் மியான்மரில் தாய்லாந்து எல்லையில் ஆயுதமேந்திய குழுவினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஏனைய இலங்கையர்களை விடுவிப்பதற்கு தந்திரோபாய திட்டம் தேவை என மியன்மாருக்கான இலங்கை தூதுவர் ஜனக பண்டார தெரிவித்தார்.
கட்டுநாயக்க விமான நிலையம் மற்றும் கொழும்பு துறைமுகத்தில் செயல்படுவதற்காக 8.4 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான உயர் தொழில்நுட்ப ஸ்கேனிங் இயந்திரங்கள் ஜப்பானிய அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் முதல் தொகுதி உபகரணங்களை துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவிடம் கையளித்துள்ளார். இந்த ஸ்கேனிங் இயந்திரங்கள் மூலம் பொது சுகாதாரத்திற்கு கேடு விளைவிக்கும் தொற்று நோய்கள் போன்றவை கண்காணிக்கப்பட உள்ளது. இது தவிர கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 150 அலகுகளை கொண்ட ஸ்மார்ட் மலசலகூட அமைப்பையும் இந்த திட்டம் நிறுவ உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புத்தாண்டு காலத்தை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நேற்று முதல் விசேட பொது போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனினும் இன்று காலையில் முறையான போக்குவரத்து வசதிகள் இல்லாததால் மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர்.
இதற்காக 1400 பேருந்துகளை இலங்கை போக்குவரத்து சபை ஈடுபடுத்தியுள்ளதுடன் தேவைக்கேற்ப மேலதிக பேருந்துகளை வாடகைக்கு அமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தேசிய போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நேற்றிரவு புறக்கோட்டை பெஸ்டியன் மாவத்தை மற்றும் மத்திய பேருந்து நிலையத்திற்கு வந்த பயணிகள் நீண்ட தூர சேவை பஸ்கள் இன்மையால் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்தனர். இதனால் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்ததால் பேருந்து நிலையத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதற்கிடையில் போதிய அளவு நெடுஞ்சாலை பேருந்துகள் இயங்கிய போதிலும் இன்று காலை மாகும்புர பல்வகை போக்குவரத்து மையத்தில் ஏராளமான மக்கள் காணப்பட்டனர். சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக இன்று கோட்டை ரயில் நிலையத்திற்கு ஏராளமான மக்கள் வருகை தருவதாக தெரிய வருகிறது.
திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தான் பெற்ற 2 பிள்ளைகளை துஷ்பிரயோகம் செய்த சந்தேகத்தின் பேரில் தந்தையை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
தம்பலகாமம் சிராஜ் நகர் பகுதியில் வசித்து வரும் 28 வயதுடைய முகம்மது சனுஷ் என்பவரே மேற்படி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபருடைய மனைவி வெளிநாட்டிற்கு சென்றிருந்த நிலையில் தமது 2 பிள்ளைகளையும் குறித்த நபர் தனது கண்காணிப்பில் வைத்திருந்துள்ளார். இந்நிலையில் 3 வயது சிறுமி சலம் கழிக்கும் போது கதறியுள்ளார். அப்போது குறித்த நபரின் உறவினர்கள் சிறுமியை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தனர். சிறுமியை பரிசோதித்த வைத்தியர்கள் சிறுமி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் தெரியப்படுத்தியுள்ளனர். இதேவேளை 5 வயது சிறுவனும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட நிலையில் தம்பலகாமம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சிறுவனிடம் மேற்கொண்ட விசாரணையில் தகப்பன் தன்னை துஷ்பிரயோகம் செய்ததாக தெரிவித்துள்ளான். அத்துடன் 3 வயது சிறுமியிடமும் போலீசார் வாக்குமூலத்தினை பெற்றுள்ளனர். இரு பிள்ளைகளினதும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரை கந்தளாய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தம்பலகாமம் போலீசார் தெரிவித்தனர். குறித்த தந்தையால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட இரு பிள்ளைகளும் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வருகிறது.
நீண்ட வெப்ப காலநிலை நிலவி வந்த நிலையில் இன்றைய தினம் மன்னாரில் பலத்த மழை பொழிந்துள்ளது.
கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக நிலவி வந்த அதி உஷ்ணமான காலநிலை காரணமாக அதிகளவான வெப்பம் மற்றும் வறட்சி மன்னார் மாவட்டத்தில் நிலவி வந்த நிலையில் இன்றைய தினம் கடும் மழை பொழிந்துள்ளது. குறுகிய நேர மழை பெய்த போதிலும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணம் உட்பட பல பகுதிகளிலும் இன்றைய தினம் குறுகிய நேர மழை பொழிந்துள்ளது.
மீகஸ்பிட்டிய உரஹஸ்மன் ஹந்தியவில் உள்ள ஸ்டிக்கர் கடை ஒன்றில் கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த கடையின் உரிமையாளரின் மனைவியான 41 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இவர் தனது கணவருடன் குறித்த கடையில் வசித்து வந்துள்ள நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மருதானை பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி உள்ளிட்ட வெடிப்பொருட்களுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டனர்.
யுக்திய சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது விசேட அதிரடிப்படையினர் உள்ளிட்ட புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த வீட்டின் கூரையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக தானியங்கி துப்பாக்கி, 14 தோட்டாக்களுடனான மகசின் மற்றும் கூரிய ஆயுதங்கள் சிலவும் இதன்போது கைப்பற்றப்பட்டன. திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய மருதானை பகுதியைச் சேர்ந்த 18, 34 மற்றும் 47 வயதுடைய சந்தேக நபர்கள் மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.